அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பான இறை நம்பிக்கையாளர்களே, இந்த நேரம் மஹரிபுடைய நேரம். இறைவனை தொழுவதற்கு அழைப்பு வந்த அடுத்த நிமிடம் தொழுகையை தொடங்கிவிட வேண்டும். பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே சிலர் பள்ளிவாசலை நோக்கி சென்று விடுவாங்க. அல்ஹம்துலில்லா, எப்படி ஃபஜ்ர் நேரம் தொழுதுவிட்டு தூங்கக்கூடாதுன்னு சொன்னோமோ அதே மாதிரி மஹரிப் நேரம் தொழுகைக்கு முன்னும் பின்னும் தூங்கக்கூடாது. வீட்டில் பரக்கத் இருக்காது. தூங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா லுஹர் தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குங்க. அந்த நேப் டைம்னு சொல்லுவாங்கள்ல, அதை இந்த நூன் டைமில் தான் செய்யணும். அந்த தூக்கம் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் தான் இருக்கணும். நண்பகல் உறக்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனசுக்கு நிம்மதியை தரும். அதனால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ துவாக்களை பார்க்கலாம் வாங்க. எல்லாம் நேர துவாக்களையும் இத்தனை முறை என்பதை சரியாக பின்பற்றுறது ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்துக்கு நம்மளால் இயன்ற அளவு ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வானாக. சில துவாக்கள் அப்படிங்கிறது எத்தனை முறை அப்படிங்கிறது குறிப்பிடாமல் இருக்கும். அதுவெல்லாம் ஒரு முறை ஓதினாலே போதும். அதிகமாக ஓதணும், அதனுடைய தேவைகள் இருக்குது, இந்த துவா நமக்கு நடக்கணுங்கிற நீடு இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது அதிகபட்சமாக ஓதணும்னு நினைக்கும் போது ஓதிக்கொள்ளலாம். அதையெல்லாம் வந்து நாம் ஒற்றைப்படையில் ஓதிக்கொள்ளலாம். நாம் முக்கியமாக என்ன ஒரு விஷயத்தை நாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுனா, நம்ம துவா செய்யணும், துவா ஓதணும், தொழுகணும் அப்படிங்கிறது எல்லா வேலையிலையும் நாம் செய்யலாம். ஆனால் இந்த வேலை சிறப்பான வேலை அப்படிங்கிறதுக்காக சிலதை நம்ம ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்குறோம். எதை நம்ம முக்கியமாக செய்யக்கூடாது அப்படின்னா, நசர் நேரத்தில் நாம் ஓதுவதோ துவா கேட்பதோ தொழுவதோ நாம் செய்யக்கூடாது. ஏன்னா நாம் தொழக்கூடிய தொழுகையையும் கேட்கக்கூடிய துவாக்களையும் ஓதக்கூடிய விஷயத்துலேருந்து நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாமே நமக்கு கிடைக்காம தடுக்கப்பட்டு விடும். அதனால் அந்த நேரத்தை மட்டும் நாம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அது மோஸ்ட்லி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது லுஹாவுடைய நேரம் முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்தது லுஹருடைய நேரம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு half an hour 40 minutes நசருடைய நேரம், அந்த நேரத்தில் நாம் அதை செய்யக்கூடாது. அதே மாதிரி அசருக்கும் மஹரிபுக்கும் அந்த சூரியன் மறைய ஆரம்பித்து அந்த இருட்டு வரா மாதிரி இருக்கக்கூடிய நேரம், மஹரிப் பாங் சொல்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கொஞ்ச நேரம் வந்து நசருடைய நேரம். அந்த நேரத்தில் நாம் தொழுகிறதோ ஓதுறதோ செய்யக்கூடாது. அதெல்லாம் நாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் அதிகமான நன்மைகளை பர்ஃபெக்டாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். சரி, ஓகே, வாங்க நாம் துவாக்குள்ளே போகலாம். இந்த மஹரிபுடைய நேரத்தில் நம்மளுடைய துவாக்கள் நிறைவேறணும் அண்ட் கஷ்டங்களும் நீங்கணும். இதை வந்து ஒரு 3 முறை ஓதிக்கொள்ளலாம். லா இலாஹா இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினத் தாலிமீன். அடுத்தது பாவ மன்னிப்பு. ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தஹஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன்.
அடுத்ததாக மிக முக்கியமாக நம்மளுக்கு நரக நெருப்பு அதிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கணும். அந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கணும், நல்லது நடக்கணும். இதை துவாவை இன்ஷால்லா 7 முறை ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹும்ம இன்னி அசலூக்கல் அல் ஜன்னா, அடுத்தது அல்லாஹும்ம அஜ்ரினி மினன்னார். இது ரெண்டுத்தையும் 7 முறை ஓதிக்கொள்ளுவோம். அடுத்ததாக மலக்குகள் இந்த துவாவை எடுத்துகிட்டு போகிறதுக்கு போட்டி போடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி. நான் ஆல்ரெடி இந்த துவாவை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதே துவா தான் இதுவும். அடுத்ததாக நமக்கு ரிசுக் அபிவிருத்தி கிடைக்கிறதுக்கு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல்கினா. அடுத்தது நம்மளுடைய நாட்டம் நிறைவேறணும். என்ன நாட்டம் அப்படின்னா குழந்தை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நாட்டம். அதுக்கு ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தையிபத்தன் இன்னக சமீ உத்துவா, இந்த துவாவை ஓதிக்கொள்ளுவோம். அடுத்தது நம்மள பல பேர் நம்மளுடைய பெற்றோர்களுக்காக துவா கேட்குறது இல்லை, நம்மளை வயிற்றுக்குள்ளார வச்சு கஷ்டப்பட்டு பெற்றிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்குது, அல்லாஹ்வுடைய பாதுகாவல் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நம்மளை பெற்றிருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக நாம் துவா செய்யணும். அது ரொம்ப முக்கியம். அந்த துவாவையும் நாம் இன்ஷால்லா ஓதிக்கொள்ளுவோம். ரப்பன் அர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரன். அடுத்தது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய துவா அல்லாஹ் மௌஃபிர்லி வர்ஹம்னி வ ஆஃபினி வர்சுகுனி. அல்லாஹு அக்பர். அடுத்ததாக அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரதன் வசீலா. அடுத்ததாக சுபுஹுன் குத்தூசுன் ரப்பனா ரப்புல் மலாய்கத்திஹி வர்ரூஹு. இந்த துவாக்களை நாம் எல்லா தொழுகைகளையும் நாம் ஓதிக்கொள்ளலாம். அடுத்ததாக முக்கியமாக இந்த மகரிபுடைய வேளையில் நாம் சூரா வாகியா, சூரா நூஹ் ஓதுவது மிகவும் சிறப்பானது. சூரா வாகியா ஓதுவதனால நம்மளுடைய வறுமை அப்படிங்கிறது நமக்கு வராமல் நமக்கு அல்லாஹ் ரப்பு பாதுகாவல் அளிக்கிறாங்க. சூரா நூஹ் ஓதுவதனால ஷைத்தானுடைய பாதுகாப்பு நம்ம அனைவருக்கும் கிடைக்குது. இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் நம்ம ஓதிக்கொள்ளுவோம். அடுத்தது அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் நம்ம அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் ஓதக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நிறையா இருக்குது. இதில் முக்கியமாக வந்து ஷைத்தானுடைய ஆபத்துகளிலிருந்து, ஷைத்தானால் ஏற்படக்கூடிய விஷயங்களிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கு யா முஃமினு அப்படிங்கிற இறைவனுடைய திருநாமத்தை நாம் ஓதிக்கொள்ளலாம். இன்னும் நிறைய திருநாமங்கள் அதனுடைய பலன்கள் இருக்குது. இன்ஷால்லா அதையும் நாம் வரக்கூடிய வீடியோக்களில் பார்த்துக்கொள்ளலாம். அதுலேயும் சில சில நேரங்கள் இருக்குது. ஃபஜ்ருடைய நேரத்தில் ஓதக்கூடியது, லுஹாவுடைய நேரத்தில் ஓதக்கூடியதுன்னு அதையும் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொண்டு அதையெல்லாம் ஓதி வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்வான். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.